அப்படி பண்ணும்போது இன்னைக்கு வந்து நேத்து முளைச்ச மலையில இன்னைக்கு பிறந்த காளான்ற மாதிரி அது வந்து கெடுக்கணுன்றதுக்கோசரம் அவர் அன்புமணி வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிறது வந்து எல்லாருடைய மனசுலையும் சங்கடம். அது குறிப்பா இருந்தாக்கா அந்த மாதிரி பெரியவங்கிறாங்களா அவ இந்த வன்னியர் சங்கத்துக்கு அந்த பழைய 60 வயசு 80 வயசுக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களாம் நம்ம பக்கம் தான் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஏதோ பொருளுதவிக்கோசரம், பட்டத்துக்கோசரம், பதவிக்கோசரம் போனவங்க ஒரு சிலரை ஓட்டிக்குவாங்க, இல்லைன்னு சொல்லல. வன்னியர் சங்கம் என்றாவே ஐயா தான், ஐயா தான் வன்னியர் சங்கம். 46 வருஷம் உழைச்சவர், கடுமையாக உழைச்சவர். வன்னியர் என்று முகவரியை கொடுத்தவர் தான் ஐயா. யார் முகவரியை கொடுத்தாங்க? ஒரு வன்னியர்னு செட்டியார், நாயுடு, முதலியார், ஐயர் அப்படின்லாம் சொல்லும் போது நமக்காக கிராமத்துல இருந்தவங்க யார் தெரிஞ்சிச்சு? யாருக்கும் தெரியல. அப்படி பண்ணும்போது வன்னியர் சமுதாயம் என்று சொல்றதுக்குரிய ஒரு அந்தஸ்தை உருவாக்கி கொடுத்தவர் யார் என்று தெரிவது உலகுக்கு தெரிந்தவர், நமக்கெல்லாம் ஒரு அறிமுகமானவர். நாம ஒரு இன்னைக்கு துண்டுல தோலை போட்டுக்கின்னு வேஷ்டி கட்டிக்கின்னு நம்ம நானும் ஒரு பொறுப்புல இருக்கிறேன் அப்படின்னு பதவி வழங்கினவர் நம்ம ஐயா. எனக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பதவி கொடுத்தார் ஐயா. கடுமையாக உழைச்சுங்க. சின்ன வயசுல இருந்து அந்த மாணவர் சமுதாயத்திலிருந்து நான் உழைச்சேன். அதனால கூப்பிட்டு ஐயா வந்து எம்எல்ஏ நில்லு அப்படின்னு சொன்னார். நின்னுங்க. இன்னைக்கு சமுதாயத்துல ஒரு நிலைத்திருக்கக்கூடிய ஒரு ஆளா இருக்கிறேன். நம்முடைய ஐயாவுடைய பின்னின்று செய்யக்கூடிய ஒரு முதல் மாவட்ட செயலாளராக நான் இருக்கிறேன். அந்த அடிப்படையில் எல்லாம் யார் கொடுத்தது? ஐயா. இன்னைக்கு ஐயா தான். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது வந்து ஐயாவை விட்டு வேற யாரும் இல்லை. நான் மாவட்ட செயலாளர் ஆன பிறகால அவரு அன்புமணி கிட்ட பதவி வேணும் அப்படி மாதிரி அவர் வந்து சால்வை போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டேன். அந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுக்கு 3 மாசம் ஆச்சு. 3 மாசம் ஒரு சால்வை போடணும் மரியாதை நிமித்தம். ஐயா மாவட்ட செயலாளர் போட்டாரு, அதனால உங்களுக்கு ஒரு சால்வை போடணும் மரியாதை நிமித்தமா போடணும், உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு 3 மாசம் 4 மாசம் காத்திருந்து அப்புறம் வந்து பொக்கே கொண்டு போய் கொடுத்தாக்கா உங்களுக்கு என்னத்துக்கு நான் வர சொன்னேன் அப்படின்னாரு. நான் வர சொல்லி அப்படின்னாரு. மாவட்ட செயலாளர் கொடுக்கல அப்படின்னாரு. அந்த மாதிரி வந்து ஒரு அப்பெல்லாம் ஒருங்கிணைந்திருக்கும் போது அப்போ வந்து யாருமே வந்து அவரை பார்க்க முடியாது, பார்க்க முடியாது, பேச முடியாது. ஏதோ இவர் ஐடியா பண்ணிக்கின்னு நம்ம கட்சியை வழி நடத்தணும் அப்படின்றதுக்கோசரம், உடைக்கணுன்றதுக்கோசரம் அல்லது என்னவோ அவங்க இதுல பிரச்சனை பண்ணிக்கின்னு அந்த அடிப்படையில வந்து அவர் திட்டமிட்டு சதி பண்ணிட்டார். திட்டமிட்டு சதி இது. ஐயா வந்து யதார்த்தமா இருந்தார். இப்ப இவர் செய்யறது வந்து திட்டமிட்ட ஒரு சதி. பல பொய்களை சொல்லுகிறார். அந்த பொய்யில ஒண்ணு, நான் வந்து தலைவர், நான் வந்து சின்னம் எனக்கு தான் வந்துருச்சு அப்படின்றது தேர்தல் கமிஷன் சொல்லிட்டாங்க அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் பொய், பொய்யான. நம்ம டெல்லி ஹைகோர்ட் வந்து இன்னைக்கு வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னாக்கா, தேர்தல் கமிஷன் அங்கீகரிக்கப்படாத கட்சி இருந்தா அதுல வந்து தேர்தல் கமிஷன் தலையிட முடியாது, அது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி பண்ணும்போது நீ எங்கிருந்து தலைவர் உனக்கு? தேர்தல் கமிஷன் சொன்னது தப்பு. தேர்தல் கமிஷன் என்னன்றாங்க, நாங்க சொன்னது தப்பு, நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோங்க, தலைவர்னு சொன்னதும் தப்பு, உனக்கு மாம்பழம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னதும் தப்பு அப்படின்னு சொல்லி வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? அது நிறுவனருக்கு தான் எல்லாமே, தலைவர்ன்றது இல்ல. பொய்யான டாக்குமெண்ட் பொய்யா சொல்லிட்டாங்க. அப்ப என்ன, நிறுவனர் தான் வந்து நிரந்தர தலைவர், நிரந்தர செயல்பாடு உடையவர். அப்ப ஐயா வந்து கூட்டுற பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாக குழு எல்லாம் செல்லும், நிறுவனர் போட்டது. அப்ப யாருன்னா தேர்ந்தெடுத்துக்கலாம், ஐயா தான் தலைவர். இப்ப இருக்கிற சூழ்நிலையில வந்து ஐயா வந்து பொதுக்குழு, நிர்வாக குழு, செயற்குழு எல்லாம் கூட்டி தலைவர்னு சொல்லி தேர்ந்தெடுத்து தற்பொழுது நிறுவன தலைவர், தலைவர் எல்லாமே ஐயா தான். அதனால வந்து அந்த மாதிரி பல பொய்களை சொல்றாங்க. ஐயா மேல தவறான அவதூறுகள். என்ன அவதூறுகள்? அவருக்கு வந்து ஏதோ வேற ஏதோ லிங்க் இருக்குது, அதுக்கு இது, இதுக்கு இது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எல்லாம் பொய்யான படங்கள், பொய்யான வதந்திகள். ஏன் இவ்வளவு நாள் சொல்றது? 35 வருஷம் 40 வருஷம் அப்பா கூட தானே இருந்து அது இவ்வளவு நாள் சொல்றது. எனக்கு வேற ஒருத்தர் இருக்காங்க, அப்பா பண்றாரு அப்படின்னு சொல்லி சொல்றது ஆதாயத்துக்கோசரம், பணத்துக்கோசரம், பதவிக்கோசரம். இந்த எம்எல்ஏ எம்பி பதவியெல்லாம் முன்ன கொடுத்தவங்களாம் இந்த முன்னெல்லாம் இருந்தவங்க எம்எல்ஏ எத்தனை, ஐயா வந்து எத்தனை எம்பி கொடுத்தாரு, எம்எல்ஏ கொடுத்தாருங்க, அதெல்லாம் வாங்கிக்கின்னு மாநில லெவல்ல உட்கார, மாநில லெவல்ல பெரிய பெரிய பதவி, சேர்மன் அந்த மாதிரி ஒரு பதவி, அதுக்கு இல்லாத வந்து மத்திய அமைச்சர், எம்எல்ஏ, இவரெல்லாம் பதவியெல்லாம் வாங்கிக்கின்னு ஐயாவுக்கு துரோகம் பண்றாங்க சிலங்க. ஐயாவுக்கு பச்சையா துரோகம் பண்றாங்க. அதை பார்க்கும்போது தான் மனசு வேகுது நம்மளுக்கெல்லாம். இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி செஞ்சு கட்சி ஆரம்பிச்சு கிராம கிராமமா போய் எல்லாம் செஞ்சு அவருக்கே வந்து துரோகம் பண்ணாக்கா அப்ப வேற யாருக்கு துரோகம் பண்ணாதுக்குவாங்க. எனவே தான் சொல்றேன், ஐயானா திடமா இருங்க. இருக்கிறவங்களாம் எத்தனை என்ன சொன்னாங்க, யார் என்ன சொன்னாலும் ஐயா பக்கம் தான் சாயும், ஐயா தான் கூட்டணி அமைக்குவாரு, ஐயா இருக்கிற கூட்டணி தான் ஸ்ட்ராங்காக்கும். ஐயா சொல்லுவாரு, ஒரு கிராமத்துக்கு 40 பேர் 50 பேர் இருந்தா போதும், நான் ஆட்சியை பிடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுன்னு சொல்லுவார். அதே மாதிரி விவேகானந்தர் சொல்லுவார், என்ன சொல்லுவாரு, 25 இளைஞர்களை எங்கிட்ட கொடுங்க, ஒரு மாவட்டத்துக்கு இளைஞர் 25 பேர் எங்கிட்ட கொடுங்க, நான் வில்லா வளைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த இளைஞர் சக்தி அந்த மாதிரி இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து நீங்க பரவாயில்ல பரவாயில்ல எல்லாம் கலந்துக்கிட்டு ஒன்றிய செயலாளர், ஒன்றிய தலைவர் எல்லாமே சிறப்பாக கலந்துக்கிறீங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது எல்லாம் முக்கியமான ஆளாக இருக்கிறீங்க, பழைய பொறுப்பாளராக இருக்கிறீங்க. நீங்க வந்து திடமாக்கணும். சின்னவர் பண்றது நியாயமா சொல்லு பார்க்கலாம். ஏன்னா ஏத்துக்குவாளா? யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. சின்னவர் பண்றது நியாயம் இல்லை. அண்ணா திமுக காரன் ஏத்துக்க மாட்டேன்றான், திமுக காரன் ஏத்துக்க மாட்டான், நம்ம கட்சிக்காரன் ஏத்துக்க மாட்டேன்றான். ஐயா சொன்ன மாதிரி உன்னுடைய அரசியல் முடிவுற்றது. ஐயா சொன்னாரு, என்ன சொன்னாரு? அன்புமணியே, உன்னுடைய அரசியல் இதோட முடிவுற்றது, கெட்ட பேர் வாங்கிக்கின, நீ என்னதான் பொய் சொன்னாலும் நல்ல பேர் வாங்க முடியாது இனிமேல். அப்பாவுக்கு இதை யார் சதி பண்ணாங்க?
அந்த காலத்துல அந்த துரோணர் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இந்த பழைய காலத்துல கூட அந்த மாதிரி யாரும் செய்யல, அப்பாவுக்கு யாரும் துரோகம் பண்ணல. அப்பேற்பட்ட துரோகத்தை இப்போ வந்து செஞ்சுக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஐயாவுக்கு எவ்வளவு பெரிய மன உளைச்சல், ஐயாவுக்கு எவ்வளவு பெரிய மன உளைச்சல். இந்த வயசுல வந்து ஐயாவுக்கு எவ்வளவு பெரிய மன உளைச்சல். அவர் வந்து அமைதியாக்குறது, நல்லா இருக்கணும், நன்மையாக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்கணும். அவருக்கு உறுதுணையா தான் இருக்கணுமே தவிர வேற எந்த இதுவும் அவருக்கு செய்யக்கூடாது. கெட்டதே நினைக்கக்கூடாது, கெட்டதே செய்யக்கூடாது. ஐயா பொறுத்தவரையிலும் ஐயா சாபம் விட்டாருன்னா பலிக்கும். ஏன்னா அவருடைய மனுஷெல்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு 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 கடவுளுக்கு இணையான ஒரு மனுஷன் அவருக்கு. ஐயா என்ன சாபம் விட்டாலும் அது பலிக்கும். அதனால அந்த சாபத்தை வந்து ஐயா என்ன சொன்னாரு, கொஞ்சம் பொறுமையா, அந்த தன்னுடைய மகன் தானே தவறா பண்றாரு, தெரியாது செய்யற அப்படி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பொறுமையா போனார். இவர் அது சாதகமா பயன்படுத்திக்கிட்டு அன்புமணி உள்ள இறங்கி இன்னும் என்னென்ன செய்யணுமோ, என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ, என்னென்ன செயற்குழு பொதுக்குழு நடந்துச்சுன்னு பொய்யான கையெழுத்து வாங்கிக்கணும் செஞ்சுக்கணும், இப்படியெல்லாம் செய்யறது இதெல்லாம் மிகப்பெரிய அசிங்கம் இல்லையா? ஒரு மத்திய அமைச்சராக இருந்துட்டு இப்படி ஒரு வேற ஒரு கட்சிக்காரன் செய்ய வேண்டியதை நம்ம கட்சிக்காரன் இவ்வளவு செய்யறாங்க. வேற ஒரு கட்சிக்காரன் அதிமுக திமுக காரன் அவன் என்ன செய்ய வேண்டிய காரியத்தை வந்து நம்ம கட்சியில இருந்து செய்யும் போது ரொம்ப கேவலமா இருக்குது. எல்லாமே கிராமத்துல போனாக்கா ஐயாவுக்கு இந்த மாதிரி ஒரு பழி வந்துக்கூடாது, அது இந்த மாதிரி அவர் செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மனம் வந்து சொல்றாங்க. எனவே அந்த அடிப்படையில் தான் என்றும் ஐயா வழியில் நாம் இருக்கின்றோம். ஐயா என்ன சொல்கிறார்களோ அதை செயல்படுகின்றோம். அடுத்ததாக மற்ற சமூகத்திலாம் கூட ஐயாவை நம்புறாங்க, வேற யாரும் நம்பாத இல்லை. இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாங்க. இப்போ அருந்ததியருக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாங்க, ஆதிதிராவிடருக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாங்க, முஸ்லீம்களுக்கு ஐயா இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அந்த சமுதாயமெல்லாம் வந்து ஒன்னா சேர்ந்து ஐயாவை வந்து ஐயா நல்லா இருக்கணும் அப்படின்றாங்க. திருமாவளவன் கூட என்ன சொன்னாரு, ஐயா தான் கட்சி வளர்த்தவர், செஞ்சவர், எல்லாமே பண்ணவர், அவரு தான் முன்னோடி அப்படின்னு சொல்றாங்க. மற்ற காங்கிரஸ் தலைவர் என்ன சொல்றாங்க, ஏடிஎம்கே என்ன சொல்றாங்க, எல்லாமே என்ன சொல்றாங்க, ஐயா ஐயா ஐயான்னு தான் சொல்றாங்க. இந்த பாலுன்ற ஒரு வக்கீல் இருக்கிறார், வெறும் பொய் சொல்றது அவர் வேலை.
அவங்க மேல ஒரு கேஸ் போடுங்க.
போன்னு போன்னு போட்டுக்கிறாங்க. பொய்யே பேசுறாரு, சொல்றதெல்லாம் பொய்யே. சட்டபூர்வமா அங்க என்ன சட்டத்துல இருக்குதோ ரெக்கார்ட்ல இருக்குதோ அதை பிடிக்காத அப்படியே மாத்தி சொல்றாரு. ஜட்ஜ்மெண்ட் வந்து ஜட்ஜ்மெண்ட்டை வந்து இதுல விட்டாங்க, நெட்ல விட்டாங்க. தலைவர் அவர்கள் விட்டாங்க, இந்த ஜட்ஜ்மெண்ட் நெட்ல விட்டாங்க. அதுல ஒவ்வொரு வார்த்தையா சொல்றாங்க. அந்த ஹைகோர்ட்ல சொன்னது, சென்னை இது டெல்லி ஹைகோர்ட் சொன்னது ஒரு வார்த்தை. அதை பார்க்கும்போது வந்து தெளிவா சொல்லிக்கிறாங்க. 34 பக்கம் ஜட்ஜ்மெண்ட் அதெல்லாம் சொல்றாங்க. ஆனா இவர் என்னன்றாரு, பொய்யே சொல்றாரு. அதனால அவர் சொல்றதை நம்பாதீங்க.
வக்கீலுக்கு பொய் சொல்ல வேண்டியதா இல்லைன்னா கோர்ட்ல வாதாடும் போது ஏதோ சொல்ல வேண்டியதுதான். நீ அது அங்க கூட ஏதோ கட்சிக்காருக்கோசரம் அடிச்சாங்கன்னா அடிக்கலன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பொய்யை சொல்லி மீத்தி விடுறதுக்கோசரம். இவரு சொல்றதெல்லாம் ஆதாரபூர்வமா ரெக்கார்டு இருக்குது, ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. அது கூட பொய் பொய்னா என்ன அர்த்தம்? அது? அவர் மேல பொய் கேஸ் தான் போடணும், சாங்கனுக்கு நஷ்டீடு வழக்கு போடணும். நீ உண்மையான ஜட்ஜ்மெண்ட்டை வந்து உண்மையா சொல்ல பொதுமக்களுக்கு, அதனால உன் மேல வந்து வழக்கு தொடுக்கணும், நஷ்டீடு போடணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் மான நஷ்டீடு போடணும் அப்படின்னு சொல்லி ஜட்ஜி சொல்றதை வந்து மாத்தி சொல்றாரு. அந்த மாதிரி பொய்யே சொல்லக்கூடிய அந்த வக்கீல் பாலு நம்பாதீங்க, அவர் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. திருத்தி சொல்ற, அப்படியே மாத்தி சொல்றாரு. பிளேட்டை மாத்தி சொல்றாங்களே அந்த மாதிரி மாத்தி சொல்றாங்க. எனவே அந்த அடிப்படையில் வந்து நம்ம ஐயா தான் இருக்காங்க. அந்த ஐயா சொல்றதை நம்ம அரவணைத்து நமக்கு பட்டம் வேணாம், பதவி வேணாம், எது வேணாலும் எப்படி இருந்தாலும் சரி, ஐயா எந்த பதவி கொடுத்தாலும் சரி, எந்த இது கொடுத்தாலும் சரி, அவங்க சொல்றத வாங்கிக்கணும். நமக்கு பட்டமே இல்லைன்னா கூட வேற பெரியவங்களாம் இருக்கிறாங்க, முக்கிய மூத்தவரெல்லாம் இருக்கிறாங்க, அவங்களாம் என்னத்துக்கு வராங்க? வன்னியர் சங்கத்து காலத்துல இருந்தும் தான் ஐயா அன்னைக்குன்னு சொன்னவங்கள அதெல்லாம் வராங்க. எனவே வளர்த்த கடா மாறுவதான்னு ஒரு உதாரணம் அவரு. யாரு? வளர்த்த கடா மார்புல பாயுதுன்னு சொல்லிய அந்த பழமொழிக்கு உதாரணம் அன்புமணி. எவ்வளவு பெரிய பதவியை கொடுத்து, எவ்வளவு பெரிய உலக அளவுக்கூடிய ஒரு ஐநா சபையில போய் பேசக்கூடிய அளவுல உட்கார வச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டுங்கிறார் ஐயா. அதெல்லாம் வாங்கிக்கணும், சுகத்தை அனுபவிச்சுக்கணும். இன்னைக்கு வந்து ஐயாவை பத்தி சொல்லும்போது, ஒருத்தன் சொல்லும் போது அது அமைதியா இருந்தாவே அதே அசிங்கம் தானே. நம்ம அப்பனை பத்தி ஒருத்தன் சொல்றான்னாக்கா வேற ஒருத்தன் சொல்லும் போது அதை வந்து நம்ம காது கொடுத்து வாங்கிக்கணும், அமைதியா இருக்கிறது வந்து அது என்ன ஆமோதிக்கிறேன்னு அர்த்தம். நானும் அதை ஆமோதிக்கிறேன், ஆமா போறேன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட ஒரு செயல்பாடை வந்து செஞ்சு வர்றார். எனவே எதிர்காலத்தில் ஐயா கைதான் ஓங்கும், ஐயா தான் எல்லாமே, மாம்பழம் ஐயா, கட்சி ஐயா. எனவே ஐயா வழியெல்லாம் வழி நடப்போம். இந்த சிறப்பான போராட்டத்தை, வன்னியர் சங்க இடஒதுக்கீடு போராட்டத்தை வென்று காட்டுவோம் என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.